யாராச்சும் என் ஓனர்கிட்ட காதல் சொல்ல வந்தீங்க, கபாக்குன்னு கடிச்சிடும். நீ என்ன பேசுறேன்னு எனக்கு புரியல, நான் என்ன பேசுறேன்னு உனக்கு புரியல. ஆனாலும் மண்டையை கொடுக்குறேன் பாத்தியா?
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு.
வேலை செய்யவே சோம்பேறித்தனமா இருக்குதோ? பரவாயில்ல செய், எனக்கு பால் வாங்கி ஊத்தணும்ல.
பிரிந்தது போதும்.
என்ன நான் பண்ண வேண்டியதெல்லாம் இவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். சார், முத்தம் கொடுக்குறவங்க லைன்ல வாங்க, அடிச்சுக்கிட்டு வராதீங்க சார், எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்கு. பிரச்சனைனா அவனுங்க சந்தில பூந்து போயிடுறானுங்க. நேத்து ரெண்டு சீஸ் பர்கர் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டா போக முடியல.
சோரா நான் சோரா.
சார், இங்க 8 கிலோல எறா ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்குது, என்ன பண்றது?
Drunk, I'm a
யாரும் இல்ல, ரிவர்ஸ் வரலாம் வாங்க.
I'ma do my stuff. Why?
சும்மா ரெண்டு கால்ல பவர் மோடு போட்டுன்னு வந்துட்டேன்னா அவ்வளவுதானா நீங்களாம். சாப்பாடு போறதுக்கு இது இல்ல, வயித்து புடிச்சு 42 வாட்டி அமுக்குது ஒரு நாளைக்கு. என் குட்டி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், அந்த அண்ணி குட்டியை தூக்கிட்டு போயிருக்கேன். கருப்பு கலர் சாயம் போட்டாலும் வேணாம். பீக்கி பிளைண்டர் சார், நீங்களா? கோட்டை எங்க வாடகைக்கு விட்டீங்களா? பாக்கெட் உள்ள 10 ரூபா இல்ல 100 1000 நினைக்கிறேன். பார்க்கிங் டிக்கெட்டு 1 மில்லியனுக்கு இன்னும் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றேங்க. குளிக்கிறதுனா நீங்க குளிங்களா, எங்களெல்லாம் எதுக்கு குளிக்க வச்சு டார்ச்சர் பண்றீங்க?
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோ.
என்னடா எங்க சத்தம்? அத மண்டை மேல ஏறி நின்னு தான் கேப்பையா? வாஷிங் மிஷின்ல துணியை போட்டு கையால துவைக்கிற ஒரே ஆளு வந்தான்.
ஒரு சூறாவளி கிளம்பியதே.
ஏன்டா பெரிய சைஸ் நாயா, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர்னு போர்டு வச்சிருக்கிறோம்ல, கடிச்சு கொதறிடுவோம் போயிரு ஏரியா. கடைக்காரர நல்ல தூக்கம் போலயே. ஹை, இந்தா காசு, மாம்பழத்து போறேன்.
நட்சத்திரத்தூ.
இன்னைக்கு சாதனை படைச்சிருவேன், கின்னஸ் இல்ல வாழை பிடிக்க போறேன். யாரா நீங்களாம் காத்துல மிதக்கிட்டு இருக்கிறீங்க?